அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
முட்டை வசிய முறை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முட்டை வசிய முறையெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கான பிரயோகங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யக்கூடியது, நிரந்தரமாக வேலை செய்யக்கூடியது. மாந்திரிகத்திலலாம் வந்து அதிகபட்சமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா முட்டை, எலுமிச்சம்பழம் தான். இந்த முட்டையை வச்சுக்கிட்டு நம்ம எதிரியை ஒழிக்கலாம். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் ரொம்ப எளிதாக வசியம் பண்ணிடலாம். இதை பற்றி சொல்லணுன்னாக்கா சொல்லிகிட்டே இருக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. நாம் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே விஷயத்துக்கு போயிடலாம். இந்த முட்டையை வச்சுக்கிட்டு எப்படி ஒருத்தரை நிரந்தரமாக வசியம் பண்ணுறது, இதற்குண்டான முறை என்னங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் அவங்களுக்கும் பயன் தரட்டும். பல வசிய முறைகளை கையாண்டு தோல்வி கண்டவர்கள் இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மந்திரங்கள்லாம் எதுவுமே வேணாம். ஒரு முட்டை வாங்கிக்கோங்க. எந்த முட்டையாக இருந்தாலும் சரி, நாட்டு முட்டையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒயிட் கலர் முட்டையாக இருந்தாலும் சரி, நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை பிளாக் கலர் மார்க்கர் பேனாவால் நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிருங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். நாங்கள் சொல்கிற மாதிரி வரைஞ்சிட்டு இதை அப்படியே கொண்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல கால்படாத இடமா பார்த்து புதைச்சிருங்க. பேர்கள் தலைகீழ இருக்கிற மாதிரி புதைக்கக்கூடாது, வீணாக போயிடும். பேர்கள் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். அதாவது முட்டையோட கூம்பு இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து எழுத ஆரம்பிக்க போகிறீங்க. அப்படியே எழுதி முடிச்சப்பறம் அப்படியே நேராக போய் உள்ளே வச்சு மூடிடுங்க நல்லா. 3 நாளுக்குள்ளே அன்றைக்கே ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். 3 நாளுக்குள்ளே நிரந்தர பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பெண்கள் பண்ணலாமான்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஆண்களும் பண்ணலாம். வார நாட்களில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். நீங்கள் எங்கே புதைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே உக்காந்தே நீங்கள் மார்க்கர் பேனாவால் எழுதி அங்கேயே புதைச்சிட்டு வந்துடலாம். அப்படி ஒரு பவர் இந்த வசிய முறைக்கு இருக்குது. ஒரு பெரிய வட்டம் போடுங்க, அதுக்குள்ளே ப்ளஸ் போட்டு 4 கட்டங்கள் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 73, அதுக்கப்புறம் 41, அதுக்கப்புறம் 34, அதுக்கப்புறம் 53 எழுதுங்க. எழுதி முடிச்ச அப்புறம் கீழே ஒரு நம்பர் எழுதணும், 2 5 3 1 அப்படின்னு போட்டு அது பக்கத்தில் இப்லீஸ் அப்படின்னு போடுங்க. அதுக்கு கீழே நீங்கள் விரும்புகிற நபர், ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் பின்தே, அம்மா பேர், ஆண் தன்னோட பேரை கீழே போடணும். ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால், பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் மேலே வரணும், ஆணோட பேர் கீழே வரணும். ஆண்களுக்கு வந்து பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ரொம்ப எளிமையான அதே சமயத்தில் நல்ல சக்தி வாய்ந்த முறை. ஆண் வந்து பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் ஃபஸ்ட்டு, பெண் வந்து ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே ஃபஸ்ட்டு வரணும். அம்மா பேர் பின் பின்தெல்லாம் கரெக்டாக போடுங்க. அம்மா பேர் தெரிஞ்சால் போடுங்க, இல்லைனாக்கா ஹவ்வா அப்படின்னு போட்டு புதைச்சிருங்க. இம்மிடியட்டாக ஆன் the ஸ்பாட்டே இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.